வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக ஒரு மிக முக்கியமான விடயத்திற்கு குரல் கொடுத்திருக்கிறாரு விசிகவினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள். என்ன அந்த விடயம், என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்ப்பதற்கு முன்பாக இங்க வரக்கூடிய ஒரு ஆடியோ பதிவை எல்லோருமே ஒரு நிமிடம் கேளுங்க.
திமுகவும் திமுக தலைமையிலான அரசும் கொண்டிருக்கிறது. மாநில அளவில் சில முதலமைச்சர்கள் அந்த நிலைப்பாட்டை எடுத்திருப்பதை சுட்டிக்காட்டி விடுதலை சிறுத்தைகளும் மாநில அரசே அந்த கணக்கெடுப்பை நடத்தலாம் என்ற கோரிக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு அதை பரிசீலிக்க வேண்டும்.
இந்த ஆடியோ பதிவை எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது விசிகவினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கக்கூடியதுதான். திருமாவளவன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறாரு. நிகழ்ச்சி முடிச்சிட்டு இறுதி தருணத்துல பத்திரிகையாளர் சந்திப்புல இடம்பெறாரு. அப்ப ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்றாருன்னா ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைக்கிறாரு. என்ன அந்த கேள்வின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது குறித்து பல்வேறு விடயங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அவ்வப்போது கூட பல்வேறு சமூக தலைவர்களை ஒருங்கிணைத்து ஒரு கூட்டம் என்று நடத்தியிருக்கிறாங்க. இது குறித்து நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லக்குள்ள, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியது அவசியம்தான், நான் கூட பார்த்துட்டு தான் இருக்கிறேன், ஒரு நல்ல விஷயம்தான், இது இப்ப கிடையாது, அவங்க முன்னாடியில இருந்தே தொடர்ந்துட்டு இருக்கிறாங்க, நாங்களும் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் தான் அதுல ஹைலைட் என்னன்னா, அந்த பத்திரிகையாளர் மீண்டும் கேட்கிறாரு, சார் இப்போ திமுக போன்றவை கூட்டணியில இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து மத்திய அரசு, மாநில அரசு கிடையாது, மத்திய அரசு தான் அதை எடுக்கணும்னு சொல்றாங்களே, ஆனா இங்க பல்வேறு மாநிலங்கள்ல இப்ப கூட அண்மையில பீகார்ல எடுத்திருக்கிறாங்க, தெலுங்கானால எடுத்திருக்கிறாங்க, அதை வந்து நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லி கேட்கக்குள்ள, மருத்துவர் ஐயா அவர்களுடைய அறிக்கையை நானும் பார்த்தேன், பல்வேறு மாநிலங்கள்ல எடுத்திருக்கிறாங்க, அதை நிறைவேற்றவும் செஞ்சிருக்கிறாங்க. இது மத்திய அரசாங்கத்தினுடைய வரையறைக்குள் மட்டுமல்லாமல் மாநில அரசுக்கான வரையறைக்குள் அடங்கும். இதை நானும் அறிவேன். நாங்களும் இப்ப என்ன பண்றோம், திமுகவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்வது போல திமுக கிட்ட கோரிக்கை விடுத்திருக்கிறோம். இது மத்திய அரசாங்கத்தினுடைய ஆணையோ அனுமதியோ அதிகாரமோ தேவை கிடையாது, மாநில அரசிற்கு இதற்கான முழு அதிகாரமும் உண்டுன்னு நாங்களும் வலியுறுத்திருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய அரசு இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், நிச்சயமாக அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான அத்துணை வழிவகைகளையுமே செய்ய வேண்டும் சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் சொன்னாரு. குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு முன்பாக இதே குறித்த கேள்வியை இதே கேள்வியை ஒரு பத்திரிகையாளர் கேட்கக்குள்ள திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் சுயலாபத்திற்காக பேசுகிறது, மாநில அரசு இதற்கான வரம்புக்குள் அடங்காது, மத்திய அரசாங்கத்தால் மட்டும்தான் முடியும், மருத்துவம் படித்தவருக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு ஒரு கேளிக்கையா பேசினாங்க. இப்ப என்ன நடந்திருக்கு? பாமக சொன்னது சரிதான். பல மாநிலங்கள்ல, முக்கியமா இப்போ அண்மையில தெலுங்கானாவில எடுக்கப்பட்டிருக்கின்றது. பல மாநிலங்கள்ல இதற்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது, நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பாமக சொல்வது சரிதான், நாங்களும் அதற்கு குரல் கொடுக்கிறோம்னு சொல்றாங்க. இப்ப நம்ம கேட்க முடியுமா திருமாவளவன் அவர்களை பார்த்து அரசியல் சுயலாபத்திற்காக பேசுறீங்களான்ட்டு? இதோடைய காரணம் என்ன தெரியுமா? இதை இவ்வளவு வெட்ட வெளிச்சமா தெளிவா பேச வேண்டிய ஒரு அவசியத்தை ஐயா அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா நீங்க எதுக்கு எடுத்தாலும் திமுக அரசாங்கம் என்ன சொல்லும்? அதை செய்ய முடியாது, இதை செய்ய முடியாது, இந்த காரணம் அந்த காரணம்னு. ஆனா எந்த காரணமும் கிடையாது, அதை செய்யாததுக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் தரவோட முழு டேட்டாவோட அறிக்கை வெளியிட்டா என்ன பண்றது? எப்படி அவர்களால் மழுப்ப முடியும்? எப்படி இல்ல இல்ல இல்லைன்னு சொல்ல முடியும்? யார் ஏற்க மறுத்தார்களோ, யார் பேசுவதற்கு மறுத்தார்களோ, இப்ப அவங்களே பேச வச்சிருக்கிறார்கள் மருத்துவர் ஐயா அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி. இதுதான் பாமக. அரசியல் சுயலாபத்திற்காக, அரசியல் தேவைக்காக பேசுகின்ற இயக்கம் கிடையாது. இன்னைக்கு அக்கார்ட் ஹோட்டல்ல ஒரு நிகழ்ச்சி நடக்கின்றது. அந்த நிகழ்ச்சியில ஜான் பாண்டியன் அவர்கள், கே கே செல்வகுமார் அவர்கள், திருமாறன்ஜி அவர்கள், அடுத்தது பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள், பச்சைமுத்து அவர்கள், இன்னும் சிலர் பங்கெடுத்துக்கிட்டாங்க. தென் மாவட்டம், கொங்கு மண்டலம், வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தலைவர்களுமே ஒன்றிணைந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த முயற்சிக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான போராட்டத்தை, வழக்கினை இன்னும் பல்வேறு அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நாங்கள் உறுதுணையாக ஆதரவாக இருப்போம்னு ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா பாமக செய்யறது தான் சரி, பாமக முன்னெடுக்கிறது அவசியம், அனைவருக்கும் தேவையானது. இதை அனைவரும் புரிந்து கொள்ளார்கள். அதனாலதான் இன்னைக்கு திருமாவளவன் அவர்களும் இப்படி பேசியிருக்கிறார். இந்த விடயத்தில் அனைவரும் ஒன்று திரண்டு தமிழக அரசுக்கான அந்த அதிகாரத்தை அவர்களுக்கு நினைவுபடுத்தி அழுத்தம் கொடுத்து நிச்சயம் இடஒதுக்கீட்டினை சாதிவாரி கணக்கெடுப்பின் வாயிலாக பெற்றே தீர்வோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்க.